Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். ஆமீன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்றாரு. நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலை குனிந்தீங்களோ அந்த இடத்திலேயே உங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எந்த இடத்துல நீங்க சிறுமையை அனுபவிச்சு வெட்கப்படுற சூழ்நிலையில இருக்கீங்களோ அதே இடத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. நீ எதுக்குமே உதவாதவன், நீ தகுதியற்றவன், தகுதியே இல்லாதவ, நீ என்ன பாவம் செய்தியோ, உன் வாழ்க்கையில இந்த மாதிரி காரியம் நடந்திருக்கு, இப்படியெல்லாம் மற்றவங்க அற்பமா பேசி உங்களை அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தி நிந்தித்த ஒரு வெட்கமான சூழ்நிலையில இருக்கீங்களா? நீ ஆண்டவரை தேடி உனக்கு என்னதான் நடந்தது, நீ ஜெபம் பண்ணி அப்படி உனக்கு என்னதான் கிடைச்சதுன்னு பரியாசம் பண்ற சூழ்நிலையில இருக்கீங்களா? அப்படின்னா அதே இடத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா ஆண்டவர் வைப்பதை நீங்களே காண்பீங்க. உங்க குடும்பத்துல உள்ளவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு உண்மையாவே நீ தேடின இயேசு உன்னை ஆசீர்வதித்திருக்காருன்னு சொல்லி ஆண்டவர் மகிமைப்படுத்தும்படி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். கட்டாயம் ஏசப்பா உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைத்து கனப்படுத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமா ஏசப்பா உங்களை உயர்த்தி கனப்படுத்துவார். கீர்த்தியும் புகழ்ச்சியும் உண்டாக செய்வார். ஆமென். God bless you.